முட்டைகோஸை சமைக்கும் பொழுது அதோட வாசனை அதிகமாக வராமல் இருக்க அதை வேக வைத்து அந்த தண்ணீரை வடிகட்டிய பிறகுதான் சமைப்போம். இப்படி வடிகட்டி எடுத்த இந்த தண்ணீரை குடிப்பதால நம்ம உடலுக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குது. மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கல்லீரல் மிகவும் மோசமா பாதிக்கப்பட்டிருக்கும், அதிக விஷத்தன்மை உண்டாகி இருக்கும். முட்டைகோசுக்கு இந்த விஷத்தன்மையை நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால அதிகமா மது அருந்துறவங்க வாரத்துல 2 நாட்களாவது இந்த முட்டைகோஸ் வேக வைத்த தண்ணீரை குடித்து வந்தால் கல்லீரல் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டுமல்லாம அதிக மது பழக்கத்தால வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்களையும் இது ஆற்றக்கூடியது. ஒரு சிலருக்கு முகத்தை நல்லா கழுவி வந்தாலும் முகம் பார்க்க டல்லாவே இருக்கும், பொலிவில்லாம இருக்கும். இது சருமத்திற்கு போதிய அளவு ஊட்டச்சத்து கிடைக்கவில்லை என்பதை சொல்கிறது. குறிப்பா கொலாஜன் சுரப்பு குறைவாயிருந்தால் சருமம் பொலிவற்று காணப்படும். சருமம் பொலிவில்லாம இருக்கிறவங்க முட்டைகோஸ் தண்ணீரை குடிப்பதோடு அரை டீஸ்பூன் தேன் சேர்த்து முகத்துல தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவி வர சருமம் பொலிவா மாறும். அது மட்டுமில்லாம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளும் முகப்பருக்களும் மறையும். பொதுவா கூந்தல் வளர்ச்சிக்கு அதிகமா தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்து புரதம். முட்டைக்கோசை வேக வைத்த தண்ணீர்ல கூந்தலுக்கு தேவையான புரதம் மற்றும் கொலாஜன் அதிக அளவுல காணப்படுது. முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை வெளிப்புறத்தில் மட்டும் கொடுப்பதை விட உள்ளுக்குள்ளால சாப்பிடுவதும் முக்கியம். அதனால அடிக்கடி muttaicose வேக வைத்த தண்ணீரை குடித்து வருவதன் மூலமா கூந்தலுக்கு இயற்கையான போஷாக்கும் கிடைக்கும். அதோடு தலைக்கு தேய்த்து அரை மணி நேரம் ஊற வைத்து குளித்து வருவதால முடி அடர்த்தியா வளரும். பல்வலி, பல்வீக்கம், பல் சொத்தை போன்றவையும் வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனையும் இருக்கிறவங்க முட்டைகோஸ் வேக வைத்த தண்ணீரை கொண்டு வாயில ஒரு நிமிடம் வரைக்கும் வைத்திருந்து வாயை கொப்பளித்து வந்தால் பல் வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதுபோல காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல இந்த முட்டைகோஸ் வேக வைத்த தண்ணீரையும் குடித்து வரலாம். உடல் எடையை குறைக்கக்கூடிய டயட்ல ஊட்டச்சத்து நிபுணர்கள் சில காய்கறிகளை பரிந்துரைப்பதுண்டு. அதுல மிக முதன்மையான இடத்தை பெறுவது முட்டைகோஸ் போன்ற இலை வடிவ காய்கறிகள் தான். முட்டைகோஸில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால இது இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை சரி செய்யுது. உடல் பருமனை குறைப்பதோடு மட்டுமல்லாம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் கரைய செய்யுது. முட்டைகோஸ் அதிக அளவுல நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி. அதோடு வைட்டமின்களும் தாது பொருட்களும் அதிகம் இருக்கு. முட்டைகோஸில் அதிக அளவுல வைட்டமின் கே இருப்பதால இது எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவியா இருக்கிறது. எலும்பு தேய்மானம், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளும் ஏற்படாம தடுக்கும். குறிப்பா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மான பிரச்சனையை இது தள்ளி போடும். முட்டைகோஸ் வேக வைத்த தண்ணீரை பருப்புடனோ இல்லைன்னா சூப்பாவோ அடிக்கடி குடித்து வந்தால் கண் பார்வை தெளிவாகும். கண்கள் இருக்கக்கூடிய பார்வை நரம்புகளை சீரா இயங்க செய்யக்கூடிய சக்தி முட்டைகோஸ் வேக வைத்த தண்ணீர்ல இருக்கு. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க கண்டிப்பா முட்டைகோஸை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முழுக்க சமைத்த முட்டைகோஸ்ல வெறும் 33 கலோரிகள் மட்டுமே உள்ளது. அதனால முட்டைகோஸ் சூப்பை தொடர்ந்து உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க குடித்து வந்தா உடல் எடையில கணிசமான மாற்றம் நிச்சயம் தெரியும். muttaicose சுவாச பாதையில உள்ள அழற்சியை சரி செய்து மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுபட உதவுது. அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க muttaicose ஜூஸை வெறும் வயிற்றுல குடித்து வந்தால் அல்சரை ஏற்படுத்திய பாக்டீரியாக்களை அழித்து அல்சர் பிரச்சனையை குணமாக்குது. muttaicose ஜூஸை வெறும் வயிற்றுல குடித்து வந்தா அது உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனையை தடுத்து கல்லீரலை சுத்தம் செய்யுது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய muttaicose வேக வைத்த தண்ணீரை தொடர்ந்து குடித்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.